எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியான யோகினி ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம பெருமாளை வணங்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், அதுலேயும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதால ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. அப்படிங்கிறதால இந்த குறித்த நன்னாளன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே எப்படி நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாதத்தில் நமக்கு 2 ஏகாதசிகள் வரும். தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம், வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி நமக்கு ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய ஒவ்வொரு குறிப்பிட்ட ஏகாதசிக்குமே ஒவ்வொரு தனிப்பெயர்கள் இருக்குது. அப்படி அந்த மாதிரி தான் ஆனி மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியை யோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். பொதுவாக இந்த இறை வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அறியாமை அப்படிங்கிற அந்த அஞ்ஞான இருளை நீக்கி மெய்ஞானமாய் மிளர்கின்ற பரம்பொருளுடைய பேருருளை பெறுவதற்கு துணை புரியக்கூடியது தான் இறை வழிபாடு. யாகம் வளர்ப்பது, பூஜை செய்வது, அபிஷேகம் செய்வது, நெய்வேத்தியம் படைப்பது, கோவிலுக்கு சென்று வேண்டிக் கொள்வது, இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டுக்குண்டான சடங்குகள் இருந்தாலுமே அதில் மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடியது தான் விரதமிருந்து இறைவனை வழிபடுவது. உயிரை இயக்கக்கூடிய உணவை துறந்து கடைபிடிக்கக்கூடிய விரதத்துக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பலன்கள் இருக்கு. அதனாலே தான் நம்மள நிறைய பேர் விரதமிருந்து இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. விரதங்கள்லேயே சிறப்பு வாய்ந்த விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இந்த ஏகாதசி விரதத்தை தான் சொல்வாங்க. திருமாலுடைய அருளை பெறுவதற்கு எளிய வழி அப்படின்னு பார்த்தா ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய வழிதான். ஆனி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியான யோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லும் பொழுது அது உடல் நோய்கள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு ஏகாதசியா பார்க்கப்படுது. இப்படி இந்த ஏகாதசியினுடைய சிறப்பை விளக்கக்கூடிய விதத்துல புராணங்கள்ல அமைந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டா அமையுது. அழகாபுரியினுடைய மன்னன் யாரு? குபேரன். இப்ப இவர் தேவர்களுடைய கருவூலத்தை காக்கக்கூடியவரும் கூட, அதே சமயத்துல தீவிர சிவபக்தன். ஒவ்வொரு நாளுமே அவருடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் இவருடைய முக்கியமான பணியா இருக்கும். குபேரன் தன்னுடைய பணியாளர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹேமமாலி அப்படிங்கிறவர்கிட்ட தான் தினமுமே சிவபூஜைக்கு தேவைப்படக்கூடிய மலர்களை வந்து மானசரோவர் ஏரிக்கு சென்று பறித்து வரணும் அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டிருப்பாரு. அதனால் அந்த ஹேமமாலியுடைய தினசரி பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போய் மலர்கள் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவார். அப்படி ஒரு நாள் வழக்கம் போல குபேரர்கிட்ட மலர்கள் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாபுரியிலேருந்து புறப்பட்டு ஹேமமாலி அந்த மானசரோவர் அப்படிங்கிற ஏரிக்கு போவார். ஆனால் உரிய நேரத்துக்கு திரும்பியே வரமாட்டார். குபேரனுக்கா மலர்கள் இல்லை அப்படின்னு சொன்னதுமே ஒரு விதமான பதட்டம் ஆயிடும். மலர் இல்லாமல் எப்படி நம்ம பூஜை செய்யறது, அப்போ நம்ம பூஜை இன்னைக்கு நம்ம செய்ய முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற அந்த பதற்றம் தொட்டிக்கொள்ளும். சிவபூஜை தடைப்படுது அப்படிங்கிறதாலே அவருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கடும் கோபமானது ஏற்படும். அப்போ உடனே காவலாளி ஒருவரை அனுப்பி ஹேமமாலி எங்கே அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வர சொல்வார். அப்போ ஹேமமாலியை தேடி செல்லக்கூடிய காவலாளி திரும்பி வரும் பொழுது கூட ஹேமமாலியும் வரமாட்டார். ஆனால் அவர் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப கோபத்தை, குபேரருக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தும். சிவ பூஜைக்காக மலர்கள் பறிக்கிற அந்த விஷயத்தையே மறந்துட்டார் ஹேமமாலி. அவர் தன்னுடைய மனைவியோடு ரொம்ப சந்தோஷமா எங்கேயோ போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் சொன்னதா வந்து சொல்லிடுவாரு காவலாளி. இப்போ இதை கேட்டதுமே குபேரருக்கு ரொம்ப கோபமாயிடும். இப்படி சிவ பூஜைக்காகவே நான் கேட்ட மலர்களை பறிக்காம உன்னுடைய பணியையும் மறந்து நீ இப்படி இருக்கிற அப்படிங்கிற அந்த கோபத்துல குபேரர் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ உன்னுடைய மனைவியை விட்டு பிரியணும், உனக்கு தொழுநோய் ஏற்படும் அப்படிங்கிற அந்த சாபத்தை கொடுத்துருவாரு. குபேரருடைய சாபம் அடுத்த கணமே பழிச்சிரும். உடனே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹேமமாலிக்கு தொழுநோயானது பற்றிக்கொள்ளும். இப்போ அவர் தன்னுடைய மனைவியை பிரிந்து காடு எல்லா இடங்களையும் சுற்றி திரிவார். அன்றாட உணவுக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா காடுகளில் இருக்கிறாரு இல்லைங்களா, ஒரு சரிவர நீர் கூட கிடைக்காத நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் மற்றவருக்கும் பரவிடும் அப்படிங்கிற காரணத்தால் இவரை பார்த்தீங்கன்னா யாருமே நெருங்க விட மாட்டாங்க. இவரும் யாரையும் நெருங்கி போக மாட்டார். இப்படி இந்த துயரத்தோடு நம்மளால் எத்தனை நாள் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அப்போ அந்த இடத்துல தான் மார்க்கண்டேய முனிவரை பார்ப்பார். தன்னுடைய நோய் காரணமாக தொலைவிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்க்கண்டேய முனிவருக்கு தன்னுடைய வணக்கங்களை சொல்லிட்டு, இப்படி எல்லா உயிர்களுக்கும் மாறாத அன்பு செலுத்தக்கூடிய மார்க்கண்டேய முனிவரே, என்னுடைய நிலையை பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் செய்த தவறால் இப்படி ஒரு சாபத்தால் இப்படி ஆயிட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பொறுமையோடு கேட்டுட்டு இருப்பாரு இந்த மார்க்கண்டேய முனிவர். இப்போ இவர் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய மனைவி மீது கொண்ட அன்பு அப்படிங்கிறது தவறே கிடையாது. ஆனால் உனக்கு இருக்கக்கூடிய கடமையை மறந்து நீ செய்ததன் பலனாதான் இந்த மாதிரியான அவஸ்தையில நீ பட்டுட்டு இருக்கிற. இப்போ இந்த துயரம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொல்லக்கூடிய விரதத்தை, உபதேசிக்கக்கூடிய விரதத்தை நீ பின்பற்றணும் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட ஹேமமாலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏதோ ஒரு விதத்துல நமக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைச்சா போதும், இதுல இருந்து மீண்டு வந்தா போதும் அப்படிங்கிற ஆசையின் காரணமா இந்த விரதத்தினுடைய சிறப்புகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மார்க்கண்டேய முனிவர் கிட்ட சொல்லுவாரு. உடனே மார்க்கண்டேய முனிவரும் யோகினி ஏகாதசியினுடைய விரத மகிமைகளை எடுத்து சொல்வாரு. எப்படி கடைபிடிக்கணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் பொழுதே அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை ஏற்படுது. ஹேமமாலி மனதில் ஒரு நம்பிக்கை ஏற்படுது, ஒரு தெளிவானது கிடைக்குது. மார்க்கண்டேய முனிவர் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு தெய்வ வாக்கா எடுத்துக்கிட்டு யோகினி ஏகாதசி விரத நாளன்னைக்கு ஹேமமாலி அவர் சொன்ன முறைகளை மனதில் வைத்து பின்பற்றுவாரு. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அழகிய தோற்றத்தை திரும்பவும் பெறுவார் ஹேமமாலி. இப்போ அழகாபுரிக்கு புறப்பட்டு போவார். தன்னுடைய மனைவியை சந்திக்கலாம், இனி நம்மளுடைய இல்லற வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டிலேருந்து புறப்பட்டு அழகாபுரிக்கு சென்றடைவார். அங்கே அவருடைய மனைவியை பார்ப்பாரு. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்வார். இப்படி நான் ஒரு முனிவரை சந்தித்தேன், என்னுடைய பாவங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த யோகினி ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்புகளை சொன்னார். அதே முறையில் நான் பின்பற்றினேன், உடனே என்னுடைய நோய்கள் அனைத்துமே தீந்துருச்சு அப்படிங்கிற அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்வார். இப்போ இதை பார்க்கும் பொழுதே தெரியுது இல்லைங்களா, நோய்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஹேமமாலினுடைய வாழ்க்கை நமக்கு ரொம்பவுமே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையுது. இப்போ இந்த விஷயம் மன்னருடைய காதுகளுக்கும் எட்டும், குபேரருடைய காதுகளுக்கும் எட்டும். அப்போ இந்த யோகினி ஏகாதசியினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத அவரும் புரிஞ்சுக்குவார். தொடர்ந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களில் யாரெல்லாம் ரொம்பவுமே உடல் பிணிகளால் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த யோகினி ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பை பற்றியும் ஹேமமாலி மீண்டு வந்த அந்த கதையை பற்றியும் சொல்லி விரதத்தை கடைபிடிக்க சொல்லி நிறைய பேர் இதனால் பலனடைந்ததாக சொல்லப்பட்டிருக்கு.
அதனால் இப்போ நம்ம வீடுகளில் யாருக்காவது ஏதாவது ஒரு சில உடல் பிணிகள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்குது, நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த யோகினி ஏகாதசி விரத நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ உடல் பிணிகளின் காரணமாக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றீங்க, அதனால் விரதம் கடைபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் விரதத்தை தவிர்த்து கொண்டு வழிபாடுகளை மனதை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ ஒருவருக்காக இன்னொருத்தர் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம். இப்போ ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க, அவங்களால மருந்து மாத்திரைகள் சாப்பிடணுங்கிறதால உணவை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்காக அவருடைய மனைவியோ இல்லை அவருடைய தாய் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான செயல் தான், தாராளமாக செய்யலாம். சரி, இந்த யோகினி ஏகாதசி நாள் அன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் யோகம் பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதுவும் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஏகாதசி இல்லைங்களா, இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் யோகம் பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பின்பற்ற வேண்டியவைகள் என்ன அப்படிங்கிறத ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். துளசி தீர்த்தம் கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் இடம்பெறணும். விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க துளசி தீர்த்தத்தை நீங்கள் 7 முறை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகாவிஷ்ணு பெருமாளுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான செயல். நாளைய தினம் பச்சை கற்பூரத்தை வாங்கி வீட்டினுடைய பணப்பெட்டியிலையும் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைத்தாலே அள்ள அள்ள குறையாத செல்வங்கள் அனைத்துமே சேர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்க கோவிலேருந்து மறுபடியும் வீடு திரும்பும் பொழுது கிடைக்கக்கூடிய துளசி இலைகளை வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் கொஞ்சம், வீட்டினுடைய மணி பர்ஸ் வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம், பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே பணம் புழங்கக்கூடிய இடங்களில் வைத்தாலே போதும், நமக்கு பணத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். மேலும் இந்த நாளன்னைக்கு நம்ம கூடுமான வரைக்குமே ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறதும் நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். எத்தனையோ ஏகாதசி திதிகள் ஒவ்வொரு கிழமையோடு சேர்ந்து வந்தாலுமே இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிறப்புக்குரிய நாளாக பார்க்கப்படுது. அதனால் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விவரம் தெரியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். விரதம் கடைபிடிக்கணுங்கிற ஆசை இருக்கக்கூடியவங்க அந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கும். சரி, இந்த யோகினி ஏகாதசி நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் என்ன, முடியக்கூடிய நேரம் என்ன, பாரணை எந்த நேரத்தில் செலுத்தணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாமா? ஏகாதசி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தா ஜூன் 21ஆம் தேதி காலையில் 7:18 அப்படிங்கிற நேரத்தில் திதியானது தொடங்குது. நிறைவடையக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22ஆம் தேதி காலையில் 4:27 அப்படிங்கிற நேரத்தில் நிறைவடையுது. அப்போ நம்ம பாரணை எப்போ செலுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் 22ஆம் தேதி மதியம் 1:46லேருந்து 4:34க்குள்ளே பாரணை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா யோகினி ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன, சனிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதால எந்த மாதிரியான விஷயங்கள் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டில் ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்துமே தீரும், செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.